ஹரி ஓம். இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்லித்தரேன். சுவாமிக்கு அர்ச்சனை பண்றோம் இல்லையா எல்லா கோவில்லையும். இப்போ நீங்கள் போய் அர்ச்சனை கொடுக்கும்போது உங்கள் பேர், நட்சத்திரம், கோத்திரம் எல்லாம் சொல்றீங்க. இப்போ ஏதோ ஒரு விஷயத்துக்காக வேண்டிக்கிறோம். வேண்டிட்டு அந்த காரியம் பலிதமான அப்புறம் நான் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, போய் சுவாமிக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை முன்னாடியே வேண்டிக்க சொல்லுவாங்க, சுவாமிக்கு அர்ச்சனை பண்றேன்னு வேண்டிக்கப்பா, நீ பாஸ் பண்ண உடனே சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணு. இப்போ முதல்ல நமக்காக ஏதாவது வேண்டுகிற போது நம்முடைய பேரு, நட்சத்திரம்லாம் சொல்கிறோம். இப்போ ஒரு thanks சொல்றதுக்காக போகிறோம், சுவாமிக்கு நன்றி சொல்லி வணங்கி அனுகிரகம் வாங்குறதுக்கு போகும்போது அர்ச்சனை தட்டு கொடுக்கும்போது நீங்கள் குருக்கள்கிட்ட என்ன சொல்லுவீங்கன்னா, சுவாமி பேருக்கு அர்ச்சனைன்னு சொல்லுவீங்க. இதை கொஞ்சம் மாற்றிக்கலாம். சுவாமிக்கு பேரே கிடையாது, அனாமிகா, பேர் இல்லாதவர் தான் கடவுள். அப்போ நம்ம என்ன சொல்லணும்னா, சுவாமிக்கு அர்ச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லுகிற போது அது சரியா இருக்கும். இந்த கருத்தை இன்னைக்கு தெரிஞ்சிட்டோம். நன்றாக குருவாழ்க, குருவே துணை.